எனக்கு சாட்சி பகருகிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். என் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவியை நீதிமானாக்குகிறவரே ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே ஸ்தோத்திரம். உம் குற்றமற்ற இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உம் விலையேற பெற்ற இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். உம் நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய உம் இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே ஸ்தோத்திரம். பழுதற்ற பலியே ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். முன்னோடியே ஸ்தோத்திரம். நடத்துபவரே ஸ்தோத்திரம். ரபி ரபூனி ஐயரே ஸ்தோத்திரம். ஈசாயின் அடி மரமே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே ஸ்தோத்திரம். கிளை எனப்பட்டவரே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வேனே ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சீயோனில் வாசமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்கள் எல்லைக்குள் வாசமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே ஸ்தோத்திரம்.
ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே ஸ்தோத்திரம். ஏழு நட்சத்திரங்களை வலக்கரத்தில் உடையவரே ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே ஸ்தோத்திரம். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவனாகவே தோன்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம். பரம வைத்தியரே ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பாலைவன பாவமில்லா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பரிதவிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மாறிப்போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஒளியானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பனியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு மகிமையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணும் கர்த்தரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் வல்லவரே ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காயிருப்பவரே ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரே ஸ்தோத்திரம். யோபின் முகத்தை பார்த்த கர்த்தரே ஸ்தோத்திரம். யோபின் சிறையிருப்பை மாற்றினவரே ஸ்தோத்திரம். யோபுக்கு முன்னிருந்து எல்லாவற்றிலும் பார்க்கிலும் இரட்டத்தனையாக தந்தருளினவரே ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தீரே ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேறானவரே ஸ்தோத்திரம். பிதாவின் தூதானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதானவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதற்காகவே ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனாதிபதியே ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். மகிமைக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே ஸ்தோத்திரம். அலங்கார முடியானவரே ஸ்தோத்திரம். பாலகனும் குமாரனுமானவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமுமானவரே ஸ்தோத்திரம். மன வருத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளை விரும்பப்பட்டவரே ஸ்தோத்திரம்.
சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்ட உன்னதரே ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே ஸ்தோத்திரம். சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தால் தாங்குகிறவரே ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமப்பவரே ஸ்தோத்திரம். கண்மணி போல எம்மை காப்பவரே ஸ்தோத்திரம். வலக்கரத்தால் பிடிப்பவரே ஸ்தோத்திரம். வலப்பக்கத்தில் நிழலாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். நித்தியானந்தமுள்ள சக்கராதிபதியே ஸ்தோத்திரம். ஒருவராய் சாவாமை உள்ளவரே ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறீரே ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பவரே ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். மனுபுத்திரரில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய பட்டயமே ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே ஸ்தோத்திரம். பரம குயவனே ஸ்தோத்திரம். பட்சபாதமில்லாதவரே ஸ்தோத்திரம். திட அஸ்திபார மூலைக்கல்லே ஸ்தோத்திரம். பட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமான மூலைக்கல்லே ஸ்தோத்திரம். ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரே ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசு உள்ளவரே ஸ்தோத்திரம். நீடிய சாந்தம் உள்ளவரே ஸ்தோத்திரம். தேவ தன்மையின் சொரூபமே ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே ஸ்தோத்திரம். சபைக்கு தலைவனானவரே ஸ்தோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே ஸ்தோத்திரம். யுத்தத்தின் வல்லவரே ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமுள்ளவரே ஸ்தோத்திரம். பலத்தில் பராக்கிரமுள்ளவரே ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சபையன்னரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியீரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே ஸ்தோத்திரம். விழுகிற யாவனையும் தாங்குகிறவரே ஸ்தோத்திரம்.
மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களால் கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். சிறியவனையும் புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவரின் அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையானவனையும் கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனாக தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறவரே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்பட்ட பலருக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாய் இருக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை பார்க்கிலும் ஐஸ்வர்யவான்களை அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். கொடுமையானவர்களின் கீறல் மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தைப் போல இருக்கையில் ஏழைக்கு பெலனானவரே ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனை திடனாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பெரு வெள்ளத்துக்கும் தப்பும்படி அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியவர்களை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனின் வம்ச